என் தங்கப்பிள்ளையே, தேய்பிறை அஷ்டமியினுடைய இந்த ஞாயிற்றுக்கிழமையில் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். பேரதிர்ஷ்ட செய்தியோடு உன்னை தேடி வந்திருக்கின்ற உன் தாயானவள் என்னை எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ விட்டுவிடாதே. உனக்கான நேரத்தை உன் வசமாக்கி தருவது, உனக்கான வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைப்பது என்று ஒவ்வொரு நிமிடங்களிலும் எப்பொழுதும் உனக்காகவே யோசிக்கின்ற இந்த வராகி இப்பொழுது உன் கைகளில் ஒன்றை முழுமையாக தர நினைக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதனை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை தொலைத்து விடுவது முறையற்றது. கிடைத்த வாழ்க்கையை வாழத் தெரியாதவர்கள் என்னதான் இந்த வாழ்க்கையில் முயற்சி செய்தாலும் அதன் பிறகு இழந்ததை மீண்டும் பெற்றுவிட முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். பொறுத்தது ஒவ்வொரு முறையும் ஒருவரினுடைய எல்லையை மீறும் பொழுது அது ஒரு நாள் மிகப்பெரிய பேராபத்தை உருவாக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. யாரும் வேண்டாம், நான் தனித்திருக்கிறேன் என்று சொல்வது சுலபம். ஆனால் அந்த வாழ்க்கை அமையும் பொழுதுதான் அதன் கஷ்டம் என்னவென்று தெரியும். பொய்யை மட்டுமே தன் வாழ்க்கை என நம்பி சிலர் வாழும் காலம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழக்கும் பொழுது அதன் வேதனைகள் புரியும். என் குழந்தையே, இந்த ஆவணி மாதத்தினுடைய ஞாயிற்றுக்கிழமையின் விடியல் பொழுதிலேயே அம்மா இழக்கிறாய், எதையும் பொறுமைக்கு எல்லை உண்டு என்று சொல்கிறாளே என்று நீ யோசிக்கலாம். உன் வாழ்க்கையில் இன்று நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள், இந்த வாழ்க்கை உனக்கு தந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் தருணம் வரும்பொழுது இந்த வாழ்க்கையில் அத்தனையிலும் என் பிள்ளை நீ உனக்கானதை நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, இது நாள் வரையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு காண்பித்து கொடுத்தது எல்லாம் போதும். அன்பென்ற பெயரில் நீ ஒருவருக்கு உண்மையாக இருந்தாலும் அதே உண்மையை அவர்கள் உனக்கு கொடுக்கவில்லை என்றால் இந்த வாழ்க்கை தொடர்வதில் நீதான் உன் நிம்மதியை இழக்கிறாய் என்பதனை மறக்காதே. விட்டு கொடுப்பவர்கள் விவாதம் செய்ய தெரியாதவர்கள். அவர்கள் அப்படி செய்ய தெரியாதவர்கள் என்று நினைத்தால் அது ஒவ்வொருவரினுடைய முட்டாள்தனம். தாம் விரும்பியவர்களின் மனம் விவாதத்தை விட உயர்ந்தது என்று அவர்கள் உணர்ந்ததனால்தான் எந்த பிரச்சனைகளையும் செய்யாமல் ஒதுங்கி போகிறார்கள் என்பதனை மறந்துவிடக்கூடாது. நாம் நமக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறது என்பதற்காக இன்னொருவரின் மனதை நொறுக்கிக் கொண்டே இருந்தோமானால் வாழ்க்கை கடைசியில் ஒரு நாள் நிச்சயமாக இதைவிட அதிகமான ஒரு வலியையும் வேதனையும் கொடுத்துவிடும்.
இத்தனை நாளும் நமக்கு உண்மையாக இருந்தவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய பரிசு என்ன தெரியுமா? நாமும் அவர்களுக்கு உண்மையாக இருக்க வேண்டும். பொன்னையும் பொருளையும் இந்த அன்பு ஒரு பொழுதும் தன் எதிரில் நிற்பவர்களிடம் இருந்து எதிர்பார்ப்பது கிடையாது. ஒரு உண்மையான அன்பையும் ஒரு உண்மையான நம்பிக்கையும் தான் எதிர்பார்க்கிறது. அதை கூட கொடுக்க முடியவில்லை என்றால் இந்த வாழ்க்கை எதையும் நோக்கி பயணம் செய்ய தயாராக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாம் முடிந்த பிறகு ஐயோ அம்மா என்று கதறுவதை விட எந்த ஒரு விஷயமும் நடப்பதற்கு முன்பாக நாம் அதிலிருந்து நம் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அதிலிருந்து நம் வாழ்க்கையை நாம் நிச்சயமாக மீட்டெடுத்து விட வேண்டும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, எதுவென்றும் நாம் யோசிக்கும் தருணங்களில் நமக்கு இந்த பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் அல்லவா? இந்த பொழுது நமக்கு நல்லதை நடத்த வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, என்ன நடந்தாலும் சரி, இனிமேல் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை மிக பெரிய அதிர்ஷ்டத்தை எல்லாம் காண்பித்து கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. மிக பெரிய உண்மைகளை எல்லாம் என்னவென்று சொல்லிக் கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனிமேல் உன்னுடைய சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கிறது என்பதனை உணர்ந்து என் பிள்ளை நீ நிச்சயமாக சரியாக ஒவ்வொன்றையும் புரிந்து கொண்டால் அது போதும். நான் இருக்கும் நேரம் இந்த வராகி நான் உன்னோடு பயணிக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தின் மறுபக்கத்தை நீ காண வேண்டிய நேரம் வந்துவிட்டது. பொறுமை வாழ்க்கையில் எப்பொழுதுமே எந்த இடத்தில் நமக்கு தேவையாக இருக்கின்றதோ அந்த இடத்தில் பொறுத்து போக வேண்டும். இல்லாத பட்சத்தில் நாம் எந்த இடத்திலும் பொறுத்து போக வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. உன்னுடைய தன்மானத்திற்கு இழுக்கு ஏற்படுகிறது என்றால் அந்த இடத்தில் நீ பொறுத்திருக்க வேண்டும் என்ற அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் கிடையாது. என்னவாகவும் இந்த வாழ்க்கை உன்னை சோதிக்கும், ஏதுவாகவும் இந்த வாழ்க்கை உன்னை சோதனைப்படுத்தும். ஆனால் எல்லா நிலையிலும் என் பிள்ளை நிச்சயமாக உனக்கென்ற ஒரு நல்ல நேரம் வரும் பொழுது அத்தனை பேரும் உன்னை சுற்றி வந்து நிற்கின்ற ஒரு நிலை வந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நேற்று வரை முக்கியமாக இருந்த நாம் இன்று யாரோ ஒருவராக இவர்களுக்கு தோன்றலாம். ஏன் தெரியுமா? உன்னை விட அவர்களுக்கு வேறொன்று முக்கியமாகிவிட்டது என்பதுதான் அத்தனைக்கும் காரணம்.
ஒரு இலை காய்ந்து போன பிறகு நீ நினைவில் கொள், நேற்று வரை இதன் பெயர் இலை, இன்று அது சிலருக்கு சருகு, சிலருக்கு குப்பை, அவ்வளவுதான். நீயும் தேவைப்படும் பொழுது உன்னை இலையாக நினைப்பார்கள், தேவை முடிந்த பிறகு உன்னை குப்பை போல தூக்கி எறிந்து விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. அன்பை விட இந்த உலகத்தில் மிக உயர்ந்த விஷயம் எதுவும் கிடையாது. அந்த அன்பை தவறாக பயன்படுத்துகின்றவர்கள் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் முன்னேறப் போவது கிடையாது. தன்னுடைய சுயநலத்திற்காக தன் எதிரில் இருப்பவர்களின் உணர்வுகளோடு யாரும் விளையாடிவிடக்கூடாது. சுயநலமற்று இந்த வாழ்க்கையில் நல்லதை நினைத்து நாம் வாழ வேண்டும். நாமும் சந்தோஷமாக இருக்க வேண்டும், நம்மோடு இருப்பவர்களும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற சிந்தனைகள் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்க வேண்டும். அடுத்தவர்களின் மகிழ்ச்சியை கெடுத்து அதில் நாம் ஒரு வெற்றியை பெற நினைத்தாலும் அல்லது அதில் நாம் ஒரு மகிழ்ச்சியை தேட நினைத்தாலும் அது உனக்கு காலத்திற்கும் நிலைத்து நிற்காது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். தடம் மாறிச் செல்கிறாய், தடுமாறிவிட்டாய் என்று தெரியும் பொழுது அதிலிருந்து பிழைத்து வர தெரிந்தவன் மட்டுமே வாழ்க்கையில் எதையும் நினைத்தது போல நடத்த முடியும். தனக்கு நடப்பது எல்லாமும் என்னவென்று உணராமல், தான் செய்வது தவறு என்று தெரியாமல் எதிரில் இருப்பவர்களுக்கு வேதனைகளை கொடுக்கின்றவர்கள் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக தனித்து நிற்க வேண்டிய சூழ்நிலையில் தான் செய்த தவறை உணர்ந்தாலும் அதற்கு அந்த நேரத்தில் எந்த மதிப்பும் இருக்காது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அவரவர்க்கென்று இருக்கின்ற மதிப்பை அவரவர்தான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே கடவுள் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கும் பொழுது நிச்சயமாக அந்த வாய்ப்பு உனக்கு இந்த வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் பல நன்மைகளை கொடுக்கும். அதில் நாம் தப்பித்து விட்டோமானால், அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டோமானால் நமக்கு நிச்சயமான வெற்றியும் சந்தோஷமும் பேரானந்தமும் நிலைத்திருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இனி என்னவாகும் என்பது உன்னுடைய எண்ணமாக இருக்கும் பொழுது இந்த சூழ்நிலைகள் உன்னை சரிபடுத்தும் என்பதனை புரிந்து கொள். நான் இருக்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு எத்தனை விஷயங்களை போலியாக காண்பித்திருக்கிறதோ அத்தனையையும் நான் உனக்கு வெட்ட வெளிச்சமாக்கி காட்டுகிறேன். பொய்யான மனிதர்களுக்கு மத்தியில் இருந்து கொண்டு வாழ்க்கையில் உண்மையை எதிர்பார்ப்பதில் என்ன நியாயம் இருக்கின்றது? என் பிள்ளையே, ஆவணி மாதத்தினுடைய கடைசி ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் தேய்பிறை அஷ்டமியோடு உனக்கு கூடி வந்திருக்கின்ற இந்த நாளில் நீ எதிர்பார்த்த பல விஷயங்கள் உனக்கு நடக்க வேண்டும். நீ விரும்புகின்ற அதிர்ஷ்டத்தை நீ பெற வேண்டும் என்பது அம்மாவினுடைய வாக்குறுதியாக இருந்தாலும், முதலில் இந்த வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களை விலக்கிவிட்டாலே உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் பல உன் கண் முன்னால் தெரிய வந்துவிடும். இவையெல்லாம் உன்னை விட்டு நீங்கினாலே உனக்கு நல்லது நடப்பதை நீ கண்கூடாக கண்டு கொள்வாய்.
என் தங்கமே, நம்பியவர்களை ஏமாற்றுவது வாழ்க்கையில் செய்கின்ற மிகப்பெரிய துரோகம் அல்லவா? அதை செய்ய ஒரு மனிதனுக்கு துணிச்சல் இருக்கிறது என்றால் அதிலிருந்து கிடைக்கின்ற பலனையும் அவனுக்கு எதிர்கொள்கின்ற துணிச்சல் வந்துவிட்டது. இனிமேல் இவர்களை எண்ணி நீ கவலைப்பட வேண்டாம். அவர்கள் அவர்கள் வாழ்க்கையை நிச்சயமாக தீர்மானித்து விட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். முக்கியத்துவம் இல்லாத இடத்தில், உன்னை மதிக்காத இடத்தில், உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காத இடத்தில் நீ எதையும் இழுத்து பிடித்து தாங்கி நிற்க நினைக்காதே. உன்னுடைய சந்தோஷம் இந்த தாயின் சந்தோஷம். உன்னுடைய உறுதியான வாழ்க்கையைத்தான் நான் காண விரும்புகிறேனே தவிர எப்பொழுதும் எதையாவது எண்ணிக்கொண்டு வாழ்க்கையில் அத்தனை கஷ்டங்களையும் தன் தலையில் தூக்கி சுமந்து கொண்டு வேதனைப்படுகின்ற ஒரு வாழ்க்கையை நீ வாழ்வதை நான் காண விரும்பவில்லை. உனக்கென்று சுதந்திரமான இந்த உலகத்தில் நீ எங்கு நினைத்தாலும் சென்று வர உனக்கு உரிமை இருக்கின்றது. யாருக்கும் கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை. எல்லோருக்கும் தன் சுதந்திரம் முக்கியமாக இருக்கும் பொழுது நீயும் உன்னுடைய சுதந்திரத்தை முன்னெடுத்து வர வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நீ நினைத்தால் எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நீ ஆசைப்படுவது அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தட்டும். நாம் ஆசைப்பட்ட வாழ்க்கை நமக்கு இப்படி ஆகிவிட்டதே என்று எல்லாம் எண்ணி கலங்காதே. உன்னை இவர்கள் ஒதுக்குகிறார்கள் என்றால் உன்னுடைய அன்பை பெறுவதற்குரிய தகுதி இவர்களுக்கு இல்லை என்று சொல்லி என் பிள்ளை நீ விலகிச் செல்ல கற்றுக்கொள்ள பழகு. காரணங்கள் இல்லாத ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அதற்கான காரணத்தை நீ தேடி திரியாதே. அது ஒரு பொழுதும் உனக்கு பலன்களை கொடுக்கப் போவது கிடையாது. உன்னுடைய அன்பு உதாசீனப்படுத்தப்பட்டு விட்டது. இந்த நிமிடம் இந்த நொடி முடிவுகளை எடுக்க வேண்டியது உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. நீ ஆசைப்படுவது எல்லாமும் உனக்கு இந்த நொடியிலேயே ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க வேண்டிய காலமும் வந்துவிட்டது. என் குழந்தையே, எந்த இடத்தில் ஒருவரினுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கப்படவில்லையோ அந்த இடத்திலிருந்து விலகிப்பார். அதன் பிறகுதான் உனக்கான உலகம் இங்கு இருப்பதை நீ புரிந்து கொள்வாய். உனக்கான சந்தோஷம் இங்கு பறந்து கிடப்பதை நீ தெரிந்து கொள்வாய். நீ எந்த இடத்தில் யாருக்கு கட்டுப்பட்டு இந்த வாழ்க்கையை வாழ நினைத்திருந்தாயோ அந்த கட்டுப்பாடுகளை எல்லாம் தகர்த்தெறியும் பொழுது உன்னுடைய எதிர்காலத்தை நீ கண்டுகொள்ள முடியும். உன்னை சுற்றி வருபவர்களை எல்லாம் உண்மையான அன்பு கொண்டவர்களில் நீ அடையாளம் காண முடியும். யாரும் எதுவும் புதிதாக இல்லை. எல்லோருமே அவரவருக்கான சந்தோஷத்தில் கவனமாக இருக்கின்றார்கள். அவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கின்றார்கள். அதனால் இவர்களுக்காக இறங்கிச் செல்லவோ இவர்களுக்காக ஒரு விஷயத்தை செய்து அவர்கள் மனதை சந்தோஷப்படுத்தவோ நீ ஒருபோதும் துணியாதே. நாளை உன் வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும். உன்னுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக நின்றுவிடும்.
உனக்குள் நிச்சயமாக மிகப்பெரிய துன்பங்களை கொடுத்துவிடும். என் குழந்தையே, நம்மை நம்பி இருப்பவர்களுக்கு நாம் எப்பொழுதும் பொறுப்பாக இருக்க வேண்டும். அந்த பொறுப்பு இல்லாத பட்சத்தில் அவர்களுக்காக எதையும் செய்து நீ இந்த வாழ்க்கையில் எதையுமே நிரூபிக்க நினைக்காதே. வாழ்க்கை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் நேரம் கற்றுக்கொள்ளட்டும் என்று விட்டுவிடு. என் பிள்ளையை, இந்த பொழுது இந்த ஆவணி மாதத்தினுடைய ஞாயிற்றுக்கிழமை மிகவும் விசேஷமான ஒரு நாள். தெய்வங்களுக்கு உகந்த நாட்களுள் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இருப்பது போல ஞாயிற்றுக்கிழமையும் அதிசக்தி வாய்ந்த நாள் அல்லவா? இந்த நாளில் தெய்வத்தை மனதார நீ நினைக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்கள் எல்லாமும் உன்னை தேடி வருவதை நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். வராகி சொன்னது போல உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நான் சரி செய்து கொடுப்பேன். அம்மா நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களையும் நான் என்னவென்று உனக்கு நடத்தி கொடுப்பேன். நான் இருக்கும் பொழுது உனக்கு கவலை வேண்டாம். நான் இருக்கும் பொழுது உனக்கு எப்பொழுதுமே கலக்கம் வேண்டாம். நல்லது நடக்கும் என்று நீ உறுதி செய்யும் பொழுது இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே நமக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாயல்லவா? அம்மாவின் அன்பு கொண்டு உன் வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய வெற்றி இனிமேல் என்றும் உன் வாழ்க்கையை நிரந்தரமாக்கட்டும். நீ இனிமேலும் எதற்காகவும் யாருக்காகவும் எதையும் விட்டு கொடுக்க நினைக்காதே. உனக்கென்று இந்த வாழ்க்கை நடத்துவதை நீ சரியாக புரிந்து கொண்டால் இனி எப்பொழுதும் உனக்கு பேரதிர்ஷ்டத்தின் உச்சம்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். முன்னேற்றம் உன் வாழ்க்கையில் இனிமேல் தொடர்கதையாகும். நீ எந்த இடத்திலும் பின்தங்கி விடாமல் உனக்கான நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலைகளை நீ சந்திக்க வேண்டிய கால நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையை, மனமிறங்கி மனம் கதறி எதையும் நிறுத்தி வைக்க நினைக்காதே. அவரவர் விருப்பம் போல அவரவர்கள் இருக்கட்டும். நீ உன் விருப்பம் போல வாழத் தொடங்கினால் அவர்களின் நிலைமை என்னவாகும் என்பது கூடிய விரைவில் தெரிய வரக்கூடிய நேரத்தை நான் உருவாக்குகிறேன். சந்தோஷம் என்பது எல்லோருக்கும் பொதுவானது. அதை யாரிடத்திலும் இருந்தும் யாரும் பறித்துவிட முடியாது. அதற்குரிய அதிகாரமும் இங்கு யாருக்கும் இல்லை என்பதுதான் உண்மை. இன்றோடு உன்னுடைய வேதனைகள் எல்லாம் தீர்ந்து உனக்கான ஒரு புதிய வாழ்க்கையை நீ தொடங்கு. எப்படி இவர்கள் உனக்கு உண்மையாக இல்லையோ அதுபோல நீயும் அவர்களுக்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்காதே. அப்பொழுது உன் மனது ஒரு மிகப்பெரிய ஆறுதல் அடையும். அந்த ஆறுதலை தேடி இப்பொழுதே உன் பயணத்தை தொடங்கு. இந்த ஆறுதல் உன் வாழ்க்கையை மாற்றும். இந்த ஆறுதல் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்தட்டும். என் பிள்ளையே, தவறான பாதைக்கு செல்லாமல் நம்முடைய சந்தோஷத்தை பெறுவதற்கு நாம் எடுக்கின்ற ஒரு விஷயம் என்னவென்றால் அதுவே உன் வாழ்க்கையில் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் மிகப்பெரிய ஆயுதம் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.